அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம், அதாவது 16/12/2025 மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள். அற்புதமான ஒரு மாதம், நிம்மதியான ஒரு மாதம், சந்தோஷமான ஒரு மாதம், ஒரு குதூகலமான ஒரு மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை அடுத்து வருகின்ற இந்த மார்கழி மாதத்தை சொல்லலாம். அதிகாலையில் எழுந்து நாம் பூஜைகளை செய்யக்கூடிய ஒரு நேரம். தேவர்களுக்கு இந்த ஒரு மாதம் பிரம்ம முகூர்த்த நேரமாக விளங்குகின்றது. நமக்கு தினம்தோறும் வருகின்ற பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் பூஜை செய்தால் நமக்கு நிறைய பலன்கள் வரும் என்று சொல்லப்படுகின்ற நிலையில, தேவர்களினுடைய பிரம்ம முகூர்த்த காலமாகிய இந்த ஒரு மாத காலத்தை நாம் பிரம்ம முகூர்த்தமாக பூஜை செய்யும்போது நமக்கு எத்தனை பலன்கள் வரும் அப்படின்னு பாருங்களேன். இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய மனதில் வருகின்ற அந்த நினைவுகள் என்ன? எல்லாருமே உங்களுடைய அந்த சிறு வயதில் இந்த மார்கழி மாதத்தை ரொம்ப நல்லா அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மார்கழி மாதம் வந்தவுடனே உங்களுடைய மனதில் வருகின்ற அந்த பழைய ஞாபகங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மார்கழி மாதத்தில் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது செய்தால் சிறந்தது, இது செய்தால் சிறந்தது அல்ல அப்படின்னு பலவாறு சொல்லப்படுகின்ற நிலையில் நமக்கு முன்காலத்தில் இந்த மார்கழியை எப்படி கொண்டாடினார்கள் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் எழுந்து கோலம் போடுவாங்க. அது சின்ன சின்ன கோலம் கிடையாது, பெரிய பெரிய கோலம். பொதுவாக வீட்டுக்கு முன்னாடி கோலம் அப்படின்னாலே அதில் நிறைய சக்கராசினியினுடைய ஆக்டிவேட் இருக்கும். அந்த கோலம் வீட்டிற்கு முன்ன போடும்போது எந்த துர்சக்திகளும் அதை தாண்டி உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பெரிய பெரிய கோலங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போடும்போது அந்த நேரத்தில் படுகின்ற அந்த பனி, அந்த பனி காற்று, இதை சுவாசிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இது அறிவியல் ரீதியாக. கோலம் போடும்போது நமக்கு ஆன்மீக ரீதியாக எந்த துர்சக்திகளும் வீட்டுக்குள்ளே வராது. தினந்தோறும் தான் நம்ம போடுறோமே. அப்போது இந்த மார்கழியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், இந்த பெரிய பெரிய கோலங்கள், அது ஒரு கலை. அந்த கலை நமக்கே உண்டான, இந்தியர்களுக்கு மட்டுமே உண்டான ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். அதை கொண்டாடும் விதமாக கூட நாம் இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். அடுத்து அதில் பசும் சாணத்தில் கோலம் போட்டு அந்த கோலத்திற்கு ஏற்றாற் போல எங்களுடைய சிறு வயதில் நாங்கள் பண்ணினது கோலத்திற்கு ஏற்றாற் போல சாணம் உருண்டைகளை பிடித்து, அதாவது பிடிச்சு வச்சு, இந்த சிகப்பு பூசணிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த பூக்கள் அதனுடைய அந்த காம்பு பகுதியை கிள்ளிட்டோம் அப்படின்னா அது அழகாக அப்படியே அந்த சாண உருண்டை மேலே அது அப்படியே வந்து அதனுடைய ட்ரெஸ் மாதிரி செட் ஆகும். அதற்கு மேலே ஒரு பூவை வந்து சொருகி வைப்பாங்க. 4 பக்கத்துலையும் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. இது வந்து எவ்வளவு ஒரு சொல்லும்போதே அதில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்தம், அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு லக்ஷ்மி கடாட்சம், அந்த பெரிய கோலம், அதில் இந்த மாதிரி பூசணி பூ வைப்பது, இது ஒரு விதம். எவ்வளவு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பாருங்களேன். அடுத்து அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா நிலைவாசலில் 2 தீபம். அது வந்து அந்த காலையில் இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில், அந்த பனி பெய்கின்ற அந்த நேரத்தில் அந்த ஒரு 2 தீபங்களை ஏற்றி வைக்கும்போது அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி நிச்சயமாக வந்துத்தானே ஆக வேண்டும். அப்போ நாம் இதை நாம் செய்யணும் இல்லையா? அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கினுடைய பிரகாசம் எங்கெல்லாம் செல்கின்றதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஜந்துக்கள், அதாவது கிருமி கீட்டகங்கள், அதற்கும் புண்ணியமாம். அப்போ நமக்கு லக்ஷ்மி கடாட்சம். அப்படியே நாம் உள்ளே போனோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் சொன்னோம் இல்லையா, தேவர்களுக்கு நமக்கும். அப்போது உள்ளே போயிட்டு சுவாமிக்கெல்லாம் பூக்களெல்லாம் நாம் வச்சு, பழைய பூக்களெல்லாம் எடுத்து அழகாக அங்கேயும் தீபம் ஏற்றி வச்சு திருப்பாவை திருவெம்பாவையை படிச்சுட்டு சுட சுட நைவேத்தியம் செய்து பொங்கல், பொதுவாக இந்த மாதத்தில் வெண்பொங்கல் செய்வாங்க, அதை வந்து நாம் செஞ்சு சுவாமிக்கு படைச்சி நாம் வந்து தீப தூப ஹாரத்தியை காட்டும்போது எவ்வளவு ஒரு சிறப்பு பாருங்களேன். இதெல்லாம் நாம் முடிச்சுட்டு அப்படியே நாம் வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே கோவிலெல்லாம் நாம் பிரகாரம் எல்லாம் சுற்றி அங்கெல்லாம் தீபம் வச்சு சுவாமியை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது நமக்கு வரும் பாருங்க தெம்பு, ஒரு புத்துணர்ச்சி, அதை வந்து சொல்வதற்கு வார்த்தைகள் கிடையாது. அப்போது இந்த 30 நாட்களும் அந்த காற்றை சுவாசித்து சுவாசித்து நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இன்றைய காலகட்டத்தில் ஏதோ ஒரு வியாதியால் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த 30 நாட்களை நாம் பயன்படுத்தி நம்முடைய எதிர்ப்பு சக்தி ஆன்டிபயோட்டிக்கை வந்து நாம் மாத்திரைகளை போட்டு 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 உடலை பாழ்படுத்திக்கிறோம் இல்லையா? அப்போ இதுவே நமக்கு ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக். காலையில் எழுந்து நம்ம வாக்கிங் பண்ண மாதிரி ஆச்சு, கோவிலுக்கு போன மாதிரி ஆச்சு, பூஜை பண்ணின மாதிரி ஆச்சு, புண்ணியத்தை பெற்ற மாதிரி ஆச்சு, ஸ்லோகங்களை படித்த மாதிரி ஆச்சு, லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டிற்கு கொண்டு வருகின்ற ரீதியாக இந்த பூசணி பூக்கள் வீட்டிற்கு முன்னாடி வைப்பது, தீபம் ஏற்றுவது, கோவிலுக்கு போவது, இதெல்லாம் வந்து நாம் செய்யும்போது நம்ம வீட்டில் அவ்வளவு ஒரு லக்ஷ்மி கடாட்சம், மன நிம்மதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், இது எல்லாமே நமக்கு ஏற்படும். இது வந்து நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்தது. இந்த சமயத்தில் முன்காலங்களில் ஹரிதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் 4 மணிக்கு வந்து பஜனை வந்து பாடிக்கொண்டே தெருக்களில் வந்து வருவாங்க.
அந்த மாதிரி உங்கள் ஊர்களில் இப்பயும் வராங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அந்த மாதிரி வருபவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் கௌரவப்படுத்துங்க. அந்த மாதிரி கலைகளெல்லாம் நசிந்து போய்க்கொண்டு வருகின்றது இந்த காலகட்டத்தில். அதனால் வந்து அந்த மாதிரி வராங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து எத்தனை வருடங்களாக அதிகாலை நேரத்தில் கோவிலுக்கு போகிறீங்க? இப்போ அதிகாலையில் நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கூட கோவில் நடை திறந்திருக்காது. ஆனால் இந்த மார்கழியில் கோவில் நடை திறந்திருக்கும் காலை நேரம். அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் டைம் இருக்கும்போது 2 கோவில் அதிகமாக சுற்றிட்டு நாம் வருவோம். இந்த மாதிரி இந்த மார்கழியை கொண்டாடுவாங்க. ஒருவேளை இல்லைங்க எங்களுக்கு வந்து ஆஃபீஸ் போனோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா வீட்லேயே பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போங்க. உங்களுக்கு எப்போ முடியுதோ மாலை நேரத்தில் வரும்போதோ அல்லது காலையில் போகும்போது ஏதோ ஒரு சின்ன விநாயகர் கோவிலாக இருந்தால் கூட அவருக்கு 2 தோப்புகரணத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. இதன் மூலமாக மனதில் வந்து ஒரு புத்துணர்ச்சி, மன தைரியம், சந்தோஷம் இதெல்லாம் வந்து ஏற்படும். இந்த மார்கழி மாதத்தில் வந்து எதனால் திருமணங்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு கேட்டால், இது வந்து பீடை மாதம் கிடையவே கிடையாது. தெய்வங்களுக்காக நாம் வந்து இந்த ஒரு மாதத்தை நாம் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். எந்த செயலிலும் ஈடுபடாமல் தெய்வத்திற்காகவே இந்த மாதத்தை நாம் வச்சிருக்கிறோம். அதாவது நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை வந்து அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நாம் வந்து வழி வழியாக நாம் அதை தொடர்ந்துட்டே வரோம். அதனால் வந்து இது பீடை மாதம் என்ற அந்த பெயர் இருக்கு இல்லையா, அது தவறானது. பீடை மாதம் என்பதே கிடையாது. அதனால் தெய்வங்களை வணங்குகின்ற ஒரு அற்புதமான மாதம் இது. இதை தவிர உங்களுடைய இடங்களில் இன்னும் என்னென்ன பழக்கம் இருக்குது இந்த மார்கழி மாதத்தில் அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். தவறாமல் இந்த திருப்பாவையை வந்து கண்டிப்பாக படிங்க. நம்முடைய சேனல்லையும் முடிந்தவரை கொடுக்க பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், பெருசாக வந்து நாம் ஒரு நாள் 2 நாள் கொடுத்தோம் அப்படின்னா வரவேற்பு இருக்குது, தொடர்ந்து கொடுத்தோம் அப்படின்னா வரவேற்பு இல்லை. அதே மாதிரி தான் கார்த்திகை முழுவதும் தீபங்கள் வழிபாடு சொல்கிறேன் அப்படின்னா அதற்கு பெருசாக அதாவது வரவேற்பு கிடைக்கல. அதனால் நான் அதை வந்து நிறுத்திட்டேன். இந்த ஒரு அதாவது வரவேற்பு கிடைக்குது இல்லை, நம்மளால் முடிஞ்சதை நாம் பண்ணுறோம், அதுதான் இங்கே முக்கியமானது. இந்த மார்கழியில் உங்களால் முடிந்த இந்த பூஜைகளை வந்து பண்ணுங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.